அன்பார்ந்த உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்று பெயர் வெளியே விட விரும்பாத ஒரு சகோதரர் சார்பில் மூன்று ஏழை குடும்பத்திற்கு ஒரு மாத மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இன்னும் அதிகமான அழைப்புகள் நமக்கு இருந்த போதிலும் இந்த சூழலில இந்த மாதம் மூன்று குடும்பத்திற்கு வழங்கப்பட்டது. இன்னும் அதிகமான தேவை இருப்பதனால அன்பார்ந்த உறவுகள், தென்காசி உதவி கரங்கள் என்ற பெயரில் செயல்பட்டு கொண்டிருக்க எங்களை போன்ற உறவுகளுக்கு நீங்கள் அதிகமான வாய்ப்பளித்தால் எத்தனோ ஏழைகள் வீட்டில் உணவு அருந்துவதற்கு இலகுவாக இருக்கும். உன் நீங்கள் ஒரு ஏழைக்கு உதவி செய்தால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்கிறான் என்ற அடிப்படையிலே நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டால் சரியான நபர்களுக்கு இறைவன் அருளால் பொருளை கொடுக்கப்பட்டு பிரார்த்தனையோடு உங்களுக்கு கிடைக்கும் என்பது இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தென்காசி உதவிகரங்கள் சார்பில் தென்காசி சுலைமான் சேட் கொலம்பஸ் மீரான் உடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.